மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக மீன ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசியாக இருந்தாலுமே சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே புத்திசாலித்தனம், ஒரு ஆளுமை, எதையுமே திறம்பட செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படிங்கிறதால நல்லா சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், உலகத்தில் என்னென்னலாம் ஹாப்பினஸ் இருக்குது அது எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் அதிகமாக இருக்கும். பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு மீனராசி அன்பர்கள், இப்போது எனக்கு ஒரு மீனராசி பெண் ஒரு பெண்ணாகவே இருக்காங்க, அவங்க எனக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னும் பொழுது அந்த பொண்ணினுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் விட்டுறவே கூடாது. எதுக்கு அப்படின்னா எல்லா விதத்துலையுமே அந்த பொண்ணு எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மீனத்துக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது, எல்லா பிரச்சனையிலுமே அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா குருவினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதால இயற்கையாகவே நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் இப்போ சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா மீனத்துல தான் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அப்போது ஏழரை சனியின் மத்தியமத்தில் இருக்காங்க, அதாவது ஜென்ம சனியில இருக்காங்க இந்த மீனராசி அன்பர்கள். அப்போது ஜென்ம சனி பெரிய விதத்தில் ஒரு நல்லது செய்யுமா அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா எனக்கு மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும் பொழுது தான் என்னால் சாதிக்க முடியும். எனக்கு மனசு குழப்ப நிலையில் இருக்குது, மந்த நிலையில் இருக்குது, ஒரு புரியாத புதிராக மனசு இருக்குது. இன்றைக்கி ஒன்று நினைக்கிறேன், நாளைக்கு ஒன்று நினைக்கிறேன், நாளான்னைக்கு ஒன்று நினைக்கிறேன். அப்போது என்னால் என்ன பெருசாக சாதிக்க முடியும்? சாதிக்க முடியாது இல்லைங்களா? அப்போது மனசு பார்த்திங்கன்னா குழம்பக்கூடிய நிலமையில தான் மீனராசி அன்பர்கள் இருக்காங்க. பொதுவாக ஜென்ம சனி என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னா, ஒன்று ஒரு இனம் புரியாத குழப்பம், இன்னொன்று நம்மளே நம்மளை சுற்றி யார் யாரெல்லாம் நல்லவங்க இருக்காங்க அவங்கெல்லாம் தப்பு தப்பாக தப்பு தப்பாக புரிஞ்சுப்போம். அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு புறாவை காக்காவாக பார்ப்போம், காக்காவை புறாவாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வந்துடும். நிறைய எனக்கு ஒரு மந்த நிலை, எனக்கு பெருசாக வேலை செய்ய பிடிக்கவே இல்லை, ஓடி ஓடி வேலை செய்ய முடியல, நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கல, நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மந்த நிலை, இதெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்துவார். இதெல்லாம் நீங்கள் தாண்டி வந்துட்டாலே போதும். பொதுவாக மீனராசி அன்பர்கள் இதை பார்த்துட்ருக்கோங்க, நமக்கு ஜென்ம சனி இருக்காரு, சனி பகவான் இப்படிலாம் நமக்கு ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சனியை நம்ம ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்ற நினப்போட அவங்கள அவங்க என்கேஜாக வச்சுருக்காங்க அப்படின்னா ஈஸியாக இதை தாண்டி வந்துடலாம், பெருசாக பயம் இல்லை. அதுக்கடுத்து குரு பகவான் 4ஆம் இடத்துல வராரு. 4ஆம் இடத்துல வரக்கூடிய குரு சுபகுரு. அப்போது எல்லா சுபங்களையும் உங்களுக்கு கொடுக்க ஒரு தயாராக இருக்கார். அப்போ இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய எல்லா விஷயத்தையுமே நிறைவேற்றி வைப்பார். சனி பகவான் வந்து கம்ஃபர்ட் சோனை கெடுப்பார். ஆனால் நான் சுகமாக இருக்கேன் அப்படின்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போது பக்கத்துலேயே வந்து ஒரு 10 அடி நடந்தால் வேலை செய்கிற இடம் இருக்கும். அங்கேருந்து வேறு இடத்துக்கு வந்து தூக்கி போட்டுருவாங்க. அப்போது 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு அந்த வேலையை செய்யணும். அந்த மாதிரி சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்போது குரு பகவான் ஒரு மாதம் வேலை செய்வார், திருப்பினும் எடுத்து இந்த இடத்துக்கே போட்டுருவாங்க. அந்த மாதிரி சுபத்தை தக்க வைப்பார் குரு பகவான். இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போது குரு பகவான் உங்களுக்கு 2.5 வருஷத்தில் ஒரு வருஷம் உதவி பண்ணிடுவார், ஓடிடும். அதுக்கடுத்து ராகு கேது. ராகு வந்து 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறதால ஜென்ம சனி 12ஆம் இடம். அப்போது ஜென்ம சனி ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். அங்கே வந்து ஒரு நம்ம வீட்டில் ஒரு நல்ல சோஃபா தான் இருக்குது, ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு சோஃபா இருக்குது, அது ரொம்ப நல்லா இருக்கே, அதை வாங்கி போடணும், என்கிட்ட காசு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், லோனில் வாங்கி நம்ம வாங்கி போட்டுடுறோம். இஎம்ஐ தூக்கி நம்ம தலை மேலே வச்சுக்கிறோம். அப்போது இந்த ஜென்ம சனியும் விரயராகவும் 2 பேரும் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அப்போது நமக்கு வந்து மீனத்துக்கு இயற்கையாகவே சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறதால சுகபோகமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு பிடிக்கும். அதனுடைய புத்தி வந்து இது வேணாம் அது வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா குரு ஆதிக்கம் அப்படிங்கிறதால இந்த காலகட்டத்தில் புத்தியை ஜென்மத்தை உங்களுக்கு மங்கடிப்பார். ராகு பூந்து நிறைய விஷயத்தில் உங்களை கொண்டு போயிடுவார். அதிக லெவலில் மீனராசி அன்பர்கள் கடன் வாங்கக்கூடாது. இது வந்து நம்ம சோஃபா வச்சு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது வந்து காராக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய 50 லட்ச ரூபாய் நமக்கு பட்ஜெட் வீடு அப்படின்னா 2 கோடி ரூபாய்க்கு நம்ம வீடு பார்ப்போம். அந்த 2 கோடி ரூபாய் வீடு தான் நம்மளுக்கு பிடிக்கும், 50 லட்ச ரூபாய் வீடு நம்மளுக்கு பிடிக்காது. இதை வந்து சனி பகவான் ஏற்படுத்துவார், ராகு வந்து என்கரேஜ் பண்ணுவார். அதுக்கு மேலே உங்கள் சொந்தக்காரங்களாம் உன்னால் முடியாதுப்பா, நீ சிங்கப்பா, நீ வாங்குப்பா அப்படின்னுவாங்க. அப்போ 4 பேர் நம்மளை ஏற்றி விட்டுருவாங்க எரியிற விளக்குல என்ன மாதிரி. அப்போ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம் ராகுவினுடைய இடம். அதுக்கு மேலே ராகு வந்து கெடுக்க மாட்டார். ஒரு இயற்கையாகவே ஒரு விஷயம் இருக்குது. இப்போது ஒரு புடவை வந்து நம்ம வாங்க போகிறோம், ஒரு பட்டு புடவை வாங்குகிறோம், 10,000 ரூபாய் நம்மளுக்கு பட்ஜெட்டு அப்படின்னா நமக்கு 70,000 ரூபாய் புடவை தான் பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கிடுறோம். இதை வந்து ராகு வந்து ஏற்படுத்திடுவார். இயற்கையாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது, ரொம்ப சிக்கனம் தான், இருந்தாலுமே எனக்கு அது பிடிக்கும், அந்த நேரத்தில் என் மனசு சொல்லிடும், அதனால் நான் வாங்கிடுவேன் அப்படின்னுவீங்க. அப்போது 6ஆம் இடத்துல கேது. கேது அப்படின்னும் பொழுது நம்மளுடைய மனசு வந்து திடீர் திடீர்னு மாறிடும். காசு பணத்துக்கு கேது கெடுக்க மாட்டார், இருந்தாலும் மனம் வந்து திடீர் திடீர்னு குழம்பும், ஒரு என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தோணும். இந்த சமுதாயத்தில் எதுக்குமே நம்ம பிரயோஜனம் இல்லையா, நம்மளால் எதுவுமே முடியாதா, நம்மளால் எல்லாம் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தனே, நமக்கு திறமையே இல்லையா, நான் அதை மாதிரி பலவிதமான எண்ணங்கள் நம்ம மனசில் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓவராலாக இதுதான் மீனத்தோடைய ஒரு விஷயம் இப்போ இந்த காலகட்டத்தில். அப்போது மீனராசிக்காரர்களுக்கு சனியினுடைய தாக்கமும் பிரச்சனையாக இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியுமே கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்கிற மாதிரியான ஒரு பரிகாரம் பார்க்கலாம். இது வந்து கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு அனுமன் வழிபாடு தான். காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது, அதை நம்ம சொல்லலாம். புராண கதையை சொல்லி நம்ம சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த அனுமனை பார்த்து சனி பகவான் பயப்படுறாரு. சனி பகவான் வந்து வரமும் கொடுத்துருக்காரு, அது நமக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்று, அனுமனை பார்த்து ராகு கேது ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, அனுமன் வந்து அனுமனுடைய குருநாதன் யார் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து நிறைய வித்தைகளை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமன் வந்து போகிறாரு. அப்போது சூரிய பகவான் வந்து அனுமனை சோதிக்கும் விதமாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து அருணனுடைய தேரில் ஏறி உலகத்தை வந்து வலம் வரக்கூடிய நேரம் எனக்கு வந்துருச்சு. அப்போது நான் அருணன் தேரில் ஏறி உலகத்தை வலம் வரேன், நீ என் பின்னாடியே வா, பின்னாடியே வந்து என்ன நீ பிடிச்சிட்ட அப்படின்னா நான் உனக்கு குருவாக இருக்கேன் அப்படின்னு சூரிய பகவான் சொல்கிறாரு. அப்போது அனுமன் என்ன பண்ணுவார், அவர் வந்து ஒரு குழந்தை, அவர் வந்து சர்ருன்னு போவார். பின்னாடி இந்த ராகுவும் கேதுவும் சூரியனை பின்னாடி போகும்பொழுது அவங்களையுமே தாண்டி இது போகும். அப்போ ராகு என்ன பண்ணுவார், கேது வந்து ஞானக்காரகன், பெருசாக எதுவும் பண்ண மாட்டார். ராகு என்ன பண்ணுவார்னா, நீ என்ன ஓவர்டேக் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அனுமனை அடித்து அவன் முன்னாடி போகும்போது இழுத்து தூக்கி வெளியே கிடசும். அப்போது அந்த நேரம் என்ன ஆகும் அப்படின்னா, ராகு பூமியில் வந்து விழுறாரு. அந்த நேரத்தில் ராகு அனுமனை பார்த்தா பயப்படுறாரு. அப்போது அதை பார்த்துட்டு இருந்தாலே கேதுவும் அனுமனை பார்த்தா பயப்படுறாரு. அப்போது எப்போன்னா அனுமன் வந்து எப்போ முன்னாடி போனாலுமே அனுமனை முன்னோக்கி நம்ம போகக்கூடாது, அனுமனுக்கு முன்னாடி நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறது ராகுவும் சூரிய பகவான் கிட்ட சொல்லுவார். நான் செஞ்சது தப்பு தான், அனுமன் போயிட்டாரு, இப்போ நான் கீழே வந்து விழுந்துட்டேன். அப்போ என்ன பண்ணும் பொழுது சூரிய பகவான் சொல்லுவார், நீ சிவபெருமானை வழிபடு, திரும்ப வந்து உன்னுடைய எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போது திரும்பவும் பரமேஸ்வரன் வழிபாடு பண்ணி கிரகத்துக்கான ஒரு அந்தஸ்து வரும் பொழுது அதுக்கு பின்னாடி வந்து சூரியன்கிட்ட ராகு சொல்லுவார், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்னோட ஒரு கோல் வழியில தானே நான் போனேன், அனுமன் பண்ணது தானே தப்பு அப்படின்னும் பொழுது சூரிய பகவான் சொல்லுவார், அவன் அனுமன் ஈசனுடைய அவதாரம், வாயு புத்திரன், அவனை வந்து நீ எப்பயுமே வந்து தாண்டி போகவே கூடாது. எந்த இடத்துக்கு போனாலுமே உனக்கு முன்னாடி அனுமன் இருக்காரு அப்படின்னா நீ பின்னாடி தான் போகணும், முன்னாடி போகக்கூடாது. இந்த கதை மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, யார் ஒருத்தர் அனுமனை வழிபாடு பண்ணாலுமே ராகு கேது பின்னோக்கி தான் போவாங்க, முன்னோக்கி அவரை கிராஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்போது நீங்கள் அனுமன் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துடும்.
மீனராசி அன்பர்கள் பொதுவாக கோவிலுக்கு அப்படின்னா நீங்கள் பெருமாள் கோவில் எதுக்குனாலும் போகலாங்க. எந்த பெருமாள் கோவில்னாலுமே போகலாம். அதுலேயும் பெருமாள் கோவிலுக்கு போகிறது அப்படின்னா பெருமாளின் அவதாரம் எத்தனையோ இருக்குது. இருந்தாலுமே ராமச்சந்திரமூர்த்தியின் அவதாரம் உங்களுக்கு அதி உத்தமமான அவதாரம். ஏன்னா பெரிய கோடீஸ்வரனா பெரிய ராஜ வம்சத்தில் பிறந்தாலுமே ஏழையாக வாழ்ந்தவர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அப்போது அவருக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல். அப்போது ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா செஞ்சேன் அப்படின்னு செஞ்சுட்டு வரான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பள்ளி கொண்ட பெருமாள் கோவிலுக்கு போகலாம். ஏன் அப்படின்னா அங்கே என்ன அப்படின்னா படுத்துட்டு இருக்க பெருமாளை நீங்கள் கும்பிடுங்க. அவர் வந்து கிருஷ்ண அவதாரம், அங்கோ ராமாவதாரம் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் ராமரை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆசை தீர நீங்கள் இவரை பாருங்க, வேண்டதெல்லாம் அவர்கிட்ட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வேண்டும் பொழுது அவர் கொடுத்துடுவாரு, கண்டிப்பாக கொடுத்துடுவாரு. தயாளு ராமன் சொல்லுவாங்க. ஏன்னா எப்போ ராவணன் வந்து நிராயுதபாணியாக நின்னாரோ அப்போது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொல்கிறாரு, இன்று போய் நாளை வா அப்படின்றாரு. அப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பர் சொல்லியிருப்பாரு, அந்த நேரம் ராவணின் மனசு எப்படி இருந்துச்சு அப்படின்னா கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது கடன் வாங்குறது அவ்வளோ கொடுமையா. இந்த காலகட்டத்தில் பல ஆயிரம் கோடி கடன் கொடுத்துட்டு ஏமாந்துடுறாங்க, வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நம்மளை மாதிரி சாமானிய மக்கள் கொஞ்சம் கடன் வாங்கினாலே கொடுக்க முடியாமல் நிறைய கஷ்டப்படுறோம். அதை அசிங்கமாகவும் அவமானமாகவும் நினைக்கிறாங்க. அப்போது ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுறது ஒரு சின்ன ராமர் கோவிலாக இருந்தாலுமே நம்ம வழிபாடு பண்ணுறது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். முடியும் அப்படின்னா நீங்கள் அயோத்தி ராமர் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.